புதிய ஜனாதிபதிக்கு இடம் கொடுக்க ஜனாதிபதி மாளிகையில் இருந்து வெளியேற தயாராகும் ரணில். தேர்தல் முடிவுகளுக்காய் நம்பிக்கையுடன் காத்திருப்பு. வெளியானது நிகழ்ச்சி தகவல். வாக்குப்பதிவு செய்துவிட்டு வந்த ரணிலிடம் ஓடிச் சென்று ரணிலை கோபப்படுத்திய பெண். நடுரோட்டில் கோபத்தில் ரணில் கூறிய பதில். தேர்தல் வாக்குப்பெட்டிகளை ஏற்றுவதற்கு யாழ் வந்த ஹெலிகாப்டர், கடும் பாதுகாப்பு கெடுபிடிகள். தமிழர் பகுதியில் தேர்தல் நேரத்தில் நடந்த அசம்பாவிதம். வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞன் கைது. வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்தவரும் கைது. பேஸ்புக் ஜனாதிபதி பதவி இன்று இரவோடு முடிவடைகிறது. வாக்களிக்க வந்தவர் கிளப்பி விட்ட புரளி. தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் திடீரென்று உயிரிழப்பு. தென்னிலங்கையில் நடந்த பரிதாப சம்பவம். நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார் ரணில் விக்ரமசிங்க. நாட்டில் அமைதியான முறையில் அதிகார மாற்றம் anura அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குப்பதிவு சதவீதம் இதோ. பல மாவட்டங்களின் புள்ளி விவரங்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் அறிவிப்பு. வெளியான முழு விவரம். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும். மீண்டும் மக்களுக்கு அவசர செய்தி. துணைவியாருடன் சென்று தனது வாக்கை பதிவு செய்தார் ரணில் விக்ரமசிங்க. நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார், சாணக்கியன் பகிரங்கம். சற்று முன்னர் வெளியான தகவல். எதிர்வரும் திங்கட்கிழமை அரசாங்க விசேட விடுமுறை. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புகள் நிறைவுக்கு வந்துள்ள நிலையில் தற்போது வாக்கெண்ணும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை அறிவிக்கப்பட போகும் இலங்கைக்கான ஒன்பதாவது ஜனாதிபதி யாராக இருக்கும் என்கின்ற நோக்கில் பல கோணங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதியாகிய ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்றால் ஜனாதிபதி மாளிகையை விட்டு வெளியேற வேண்டும். எனவே தோல்வியுற்றால் வெளியேறுவதற்குரிய நடவடிக்கைகள் ஜனாதிபதி வாசஸ்தலத்தில் இருக்கும் ஊழியர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று முடிவடைந்துள்ளது. சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய வாக்கினை இன்று பதிவு செய்தார். இதன்போது இந்திய ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு மிகவும் யதார்த்தமாக பதிலளித்தமை குறித்தும் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. குறித்த இடத்தில் ரணில் கோபத்தில் பதில்களை உமிழ்ந்ததாக கூறப்படுகிறது. நடைபெறும் தேர்தலில் உங்கள் நம்பிக்கை என்ன என்று ஜனாதிபதியிடம் வினவிய பொழுது என்னுடைய நம்பிக்கை இலங்கை மீதுதான் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை அபிவிருத்தி செய்வோம், அதனை செய்ய முடியும் என்று அவர் தெரிவித்தார். புதிய இலங்கையையும் புதிய பாதுகாவலரையுமே மக்கள் கேட்கின்றார்கள் என்று ஊடகவியலாளர் வினவிய போது பழைய பாதுகாவலர்கள் ஓடிவிட்டார்கள் என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடு வங்குரோத்து அடைந்த நிலையில் அதனை மீட்டு வெற்றி பாதையில் இட்டுச் செல்ல வழி செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் பெறுபேறுகள் எவ்வாறு அமையும் என்று பலதரப்பும் பரபரப்பாக எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் ஜனாதிபதி வேட்பாளரான சமகால ஜனாதிபதியின் யதார்த்தமான பேச்சு பல தகவல்களை வெளிப்படுத்துவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
President Wickremesinghe, sir, what are your hopes from this election this time, sir?
My hopes are for Sri Lanka that we'll have a developed Sri Lanka. As I said, Sri Lanka can and Sri Lanka will.
People have been asking for a new Sri Lanka, the vision of a new guard perhaps. You know, it's a fight between the old guard and the new guard.
I know, no, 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 no. The, the old guard ran away. The new guard, I am putting a new policy for Sri Lanka.
You're not a part of the old guard, sir?
From where have you come, my dear?
Sir, what is the one thing that you think you will be able to deliver at the earliest to Sri Lanka and Sri Lankans?
I have already delivered. I have already delivered. I have taken this country out of bankruptcy. I will deliver, I will now deliver uh, Sri Lanka with a developed economy, developed social system, and a developed political system, where leaders don't run away.
Thank you so, thank you so much.
எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை விசேட அரச விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையொன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரிக்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்து வரப்பட்டுள்ளன. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்தின் பத்து தேர்தல் தொகுதிகளிலும் உள்ள ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களில் இருந்தும் வாக்குப்பெட்டிகள் அரச ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் இன்று பிற்பகல் யாழ் மாவட்ட வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. நெடுந்தீவுக்கான வாக்குப்பெட்டிகள் விமான படையின் உதவியுடன் உலங்கு வானூர்தியின் ஊடாக யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மைதானத்துக்கு எடுத்து வரப்பட்டு வாக்கெண்ணும் நிலையத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் வாக்களிக்க இம்முறை தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்தியாசாலையில் வாக்களிக்கச் சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை சேதப்படுத்தியமை தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று இடம்பெற்று வரும் நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையே குறித்த இளைஞர் இரண்டாக கிழித்துள்ளார். தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்களின் முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை தனது வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்த நபர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மெட்டியாகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்வத்தை பிரதேசத்தில் உள்ள வாக்கெடுப்பு நிலையத்தில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் தெல்வத்தை பிரதேசத்தில் உள்ள வாக்கெடுப்பு நிலையத்துக்கு சென்று தன்னுடைய வாக்குச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் தனது வாக்கை அடையாளமிட்ட பின்னர் அந்த வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்துள்ளார். இதன்போது அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர்.
முகநூல் தலைவர் பதவி இன்று இரவு முடிவடைவதாக எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். நாட்டை விட்டு தப்ப மாட்டேன் என்றும் அவர்களை தப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கண்டி தங்கொல்ல விமலபுத்தி கல்லூரிக்கு தன்னுடைய வாக்கை வழங்க வந்தபோது கிரியல்ல இந்த கருத்தை தெரிவித்தார். பொலனறுவை புலஸ்திபுர விஜித ஆரம்ப பாடசாலையின் வாக்களிப்பு நிலையத்தில் கடமை புரிந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திடீர் சுகையின காரணமாக உயிரிழந்துள்ளார். பொலனறுவை பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின் இன்று பிற்பகல் உயிரிழந்ததாக புலஸ்திபுர போலீசார் தெரிவித்தனர். இந்த திடீர் மரணம் தொடர்பில் பொலனறுவை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிலான் டி சில்வாவின் ஆலோசனையின் பேரில் புலஸ்திபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று இடம்பெற்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் இன்று காலை வாக்களித்தார். வாக்களித்த பின்னர் கருத்து தெரிவித்த அவர், எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வரிசையை நானே உருவாக்கினேன். நாடு ஸ்திரமற்ற நிலையில் இருந்திருந்தால் இன்று வாக்களிக்க முடியாது. இந்த தேர்தல் இலங்கையில் ஒரு திருப்பு முனையாகவும் நாட்டை அழித்த பாரம்பரிய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளிலிருந்து விடுபட்டு நாட்டில் புதிய சமூக மற்றும் அரசியல் அமைப்பை கட்டியெழுப்புவதற்கான பெருமதிமிக்க சந்தர்ப்பம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். நாட்டில் அமைதியான முறையில் அதிகார மாற்றம் ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேர்தலில் வாக்களித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் புதிய ஜனாதிபதி தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழிவகுப்பார் என்று நான் நம்புகிறேன் என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி மாற்றத்தின் போது ரணில் விக்ரமசிங்கே எந்தவொரு பிரச்சனையினையும் ஏற்படுத்துவார் என்று தாம் நினைக்கவில்லை என அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக இன்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன்னர் நிறைவடைந்துள்ளது. அதன்படி இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட வாக்குப்பதிவு மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. இதன்படி மாவட்ட ரீதியாக அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் பின்வருமாறு: கொழும்பு எழுபத்தைந்து சதவீதம் மற்றும் எண்பது சதவீதம், கம்பகா எண்பது சதவீதம், நுவரெலியா எண்பது சதவீதம், இரத்தினபுரி எழுபத்தி நான்கு சதவீதம், பதுளை எழுபத்தி மூன்று சதவீதம், மொனராகலை எழுபத்தி ஏழு சதவீதம், அம்பாறை எழுபது சதவீதம், புத்தளம் எழுபத்தெட்டு சதவீதம், திருகோணமலை அறுபத்து மூன்று தசம் ஒன்பது சதவீதம், கேகாலை எழுபத்தி இரண்டு சதவீதம், கிளிநொச்சி அறுபத்தெட்டு சதவீதம், குருநாகல் எழுபது சதவீதமாக இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ளன.
தற்பொழுது இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இதனை குறிப்பிட்டார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கெண்ணும் நிலையங்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப்பெற்ற பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவருடைய ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு பேர் தகுதி பெற்ற நிலையில் அவர்களில் ஆறாயிரத்து இருநூறை தவிர ஏனைய அனைவரும் தமது வாக்குகளை அளித்துள்ளதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். நாட்டில் உள்ள நானூற்றி இருபத்தொன்பது வாக்கெண்ணும் மையங்களில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் நடவடிக்கை மாலை நான்கு மணிக்கு தொடரும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும் எனவும் வன்முறை வெடித்தால் அது கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் போலீஸ் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் அமைதியாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடம் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலின் பொழுது தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அத்தனையும் செய்துள்ளோம் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய துணைவியாருடன் சென்று இன்றைய தினம் வாக்களித்துள்ளார். கொழும்பு ரோயல் கல்லூரியில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று அவர் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்தார். அதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரும் தன்னுடைய மனைவிகளுடன் சென்று வாக்குகளை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்கின்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதனை தமிழ் மக்கள் மிகவும் ஒரு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு பட்டிருப்பு களுவாஞ்சிக்குடி மகாவித்தியாலயத்தில் தன்னுடைய வாக்கை பதிவு செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் சாணக்கியன் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கு உரிய நிலையான அரசியல் தீர்வையும் சாதகமாகவும் காணப்படுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தமிழரசு கட்சி ஆதரிக்கிறது. சஜித் பிரேமதாசவின் பேச்சுக்கு முதல் பேச்சாக என்னுடைய பேச்சு கடந்த பிரச்சார மேடையில் அமைந்திருந்தது. இதன் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், கடந்த கால அரசியல் வரலாற்றை எடுத்து நோக்கினோம். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் குறிப்பாக இனவாதத்தை அடிப்படையாக வைத்து ஜனாதிபதியின் தீர்மானிக்கின்ற ஒரு நிலை காணப்பட்டது. இருப்பினும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி தேர்தல் மேடையில் இறுதி தேர்தல் மேடையில் தமிழரசு கட்சியின் சார்பாக நான் அங்கு உரையாற்றியிருந்தேன். இதன் மூலம் தெற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் ஒட்டுமொத்த இலங்கையிலும் திசை திரும்பி பார்க்கின்ற ஜனாதிபதி தேர்தலாக இது அமைந்திருக்கிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் மிக அமைதியான முறையில் நடைபெற பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்தார்.
கிட்ட போகாத, கிட்ட போகாத.
என்ன காதுக்கெல்லாம் போட்டுக்கொண்டு
எங்களை
போடுங்கடா படத்தை.
சார் அங்கே புறப்படுக்கட்டுமா?
சிவாண்டா வா, அவனை படம் எடுத்துல போட வேணும். கலாய்ச்சி போய் வந்தா நீ நான் அடுத்த நாள் வெளில போகணும்.
பட்டியை காணையிலையா பார்க்கலாமே.
சார் இங்கே வாங்க சார்.
சார் இங்கே
இங்கே பாருங்க, பாப்பா நில்லுங்க. ஓகே
தான் விளையாட்டு.
வெளியில வந்து
மலையை போறேன்.
ஆ right right.
மலையிட்டு
பூ குனி
சார் போங்க சார். சார் இல்லை சார், சார் இல்லை டீயோட நீங்கள் சார்.
சார் இல்லைங்க சார்.
சார் இல்லை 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 இல்லை.
ஆமாம்.
ரெண்டு பட்டி.
திரும்ப அடிச்சு நான்.
இங்க இங்கே வாங்க, மொத்தம் வர்ற நடந்து வர எடுக்கலாம். தம்பி இங்கே வாங்க.
கருணா, தள்ளி தள்ளி பெரிய.
கொஞ்சம் உங்க வந்தா நடந்து வர இங்கே வாங்க, இங்கே வாங்க, எல்லாம் பின்னுக்கு வாங்க.
ஆனா கொஞ்சம் ஸ்லோவா கொண்டு வாங்க.
சிலவா வாங்கண்ணா, நீங்க போற போக்கில் பார்த்தாண்டேங்க.
புதிய ஜனாதிபதிக்கு இடம் கொடுக்க ஜனாதிபதி மாளிகையில் இருந்து வெளியேற தயாராகும் ரணில். தேர்தல் முடிவுகளுக்காய் நம்பிக்கையுடன் காத்திருப்பு. வெளியானது நிகழ்ச்சி தகவல். வாக்குப்பதிவு செய்துவிட்டு வந்த ரணிலிடம் ஓடிச் சென்று ரணிலை கோபப்படுத்திய பெண். நடுரோட்டில் கோபத்தில் ரணில் கூறிய பதில். தேர்தல் வாக்குப்பெட்டிகளை ஏற்றுவதற்கு யாழ் வந்த ஹெலிகாப்டர், கடும் பாதுகாப்பு கெடுபிடிகள். தமிழர் பகுதியில் தேர்தல் நேரத்தில் நடந்த அசம்பாவிதம். வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞன் கைது. வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்தவரும் கைது. பேஸ்புக் ஜனாதிபதி பதவி இன்று இரவோடு முடிவடைகிறது. வாக்களிக்க வந்தவர் கிளப்பி விட்ட புரளி. தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் திடீரென்று உயிரிழப்பு. தென்னிலங்கையில் நடந்த பரிதாப சம்பவம். நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்தார் ரணில் விக்ரமசிங்க. நாட்டில் அமைதியான முறையில் அதிகார மாற்றம் anura அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குப்பதிவு சதவீதம் இதோ. பல மாவட்டங்களின் புள்ளி விவரங்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் அறிவிப்பு. வெளியான முழு விவரம். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும். மீண்டும் மக்களுக்கு அவசர செய்தி. துணைவியாருடன் சென்று தனது வாக்கை பதிவு செய்தார் ரணில் விக்ரமசிங்க. நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார், சாணக்கியன் பகிரங்கம். சற்று முன்னர் வெளியான தகவல். எதிர்வரும் திங்கட்கிழமை அரசாங்க விசேட விடுமுறை.